டேய் எவ்வளோ சொல்றேன், அழாதடா. பின்னாடி வேற அவன் வரான், என்ன அசிங்கப்படுத்தாதடா அழுது. மம்மி இருக்கல, என்னை விட எந்த பெரிய பேய் உன்னை பாத்திர போது. வா இங்க பார், அங்க பாரு,
அது யாரு?
அங்க பார், அந்த இந்த கோஸ்ட் ஹவுஸோட ஓனர். டேய் அங்க பாருடா, இதுக்காடா பயந்த? ஒருத்தன் பார் ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்து இருக்கான், அவனை புடிச்சு போட்டாங்க, அவ்வளவுதான்டா. பயப்படாதடா, எல்லாம் மனுஷங்க தான்.
அம்மா நான் கண்ணு முடிக்கிறேம்மா.
ஏய்
அங்க பாரு, அங்க பார், அங்க பத்தியா டோர் மூடுது.
என்னமோ கதவுல மூடுது. யாரா இவன்? ஆ? ம்? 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 ஐயோ.
எங்க பாருடா, ஒருத்தன் எழுந்துக்கிறான்.
ம்?
ஏ பயப்படாதடா, பயப்படாத.
ஏய் எங்க இருந்து வரீங்க?
கொஞ்சம் லைட்டா பயமா தான் இருக்கு, அகில் கிட்ட காமிச்சுக்க வேணாம்.
அம்மா வந்துட்டா பாருங்கம்மா பேய் மாதிரி.
அப்பாடி, ஒரு வழியா முடிஞ்சது. ஏ இந்த ரைடு ஜாலியா இருந்ததுலடி. ஏன்டி இந்த ரைடுக்கு போய் அகில் இப்படி பயப்படுறான்? ஆழியா பேஸ் ஆழியா இல்லையா இவளா?
எஸ்.
ஓ ஐயோ.
அகில், ஒரு வழியா அந்த ரைடு முடிச்சுட்டு வந்துட்டோம். செம்ம ஜாலியா இருந்துச்சுல. இப்போ தண்ணி தாக எடுக்கிற மாதிரி இருக்கே, அம்மா கிட்ட போலாமா?
செம்மையா. ம்
வா. இன்னும் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ம்
நம்ம பேசி ஒன்று சேர்த்து வைப்போம்னு பார்த்தா அவங்களே சேர்ந்துக்கிட்டாங்க. நல்ல விஷயம்தான்.
இவங்க எதுக்கு சண்டை போட்டாங்க போய் கேட்கலாம்.
என்னம்மா ஆச்சு?
நான் இன்ஸ்டாகிராம்ல எத்தனை வாட்டி அவளுக்கு ரீல்ஸ் அனுப்பிச்சிருக்கேன், ஒரு லைக் கூட போட மாட்டா, ஒரு ரிப்ளை கூட பண்ண மாட்டா.
ஆ
அந்த மாதிரி தான் நான் மதிக்காம இருந்தேன், அதனால தான் பேசாம இருந்தேன்.
அம்மா, அதுக்கு பேசாம
ஆனா இப்போ சண்டைலாம் சரியா போச்சு, வா போலாம்.
இதெல்லாம் ஒரு சண்டைன்னு என் டேவே வீணாக்கிட்டேன்.
ஏய், அந்த பெட்டிலாம் அன்பேக் பண்ணு சீக்கிரமா.
ரெண்டு பேக் முடிச்சிட்டுமா, மூணாவது பேக்கு போகிறேன்.
இங்க தானே வச்சேன், எங்க போச்சு? ரெண்டு பெட்டியும் காலி பண்ணிட்டியா?
ஆ
நம்ம சார்ஜர் பவர் பேங்க்லாம் போட்ட ஒரு பையில வச்சிருந்தோமே, அந்த பையன் எங்கடி? ஏய் எங்கடா?
நீங்க தான் வச்சிருந்தீங்க கடைசியா?
நானா? ஏய் எங்க ஆழியா அந்த பைய?
கடைசியாக உங்ககிட்ட தாம்மா நான் அதை பார்த்தேன்.
அம்மா உங்ககிட்ட தான் இருந்துச்சு, யோசிச்சு பாருங்க.
எங்க விட்டோம்?
மா அந்த ரேட் போகலாமா? வா.
ஏய் எங்கடி போறீங்க? சார் சார் இது ஒரு நிமிஷம் புடிங்களேன். ஐயோ.
என்னடா இந்த ட்ரிப்பு நல்லா போச்சேன்னு பார்த்தேன், இப்போ பாருங்க.
சோளமுத்தா போச்சா?
அப்போ போச்சா? சூப்பர்.